Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து 55 இன்ச் உள்ள 4K smart TV தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கைஸ், கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே கைஸ், ஸோ ஃபஸ்ட்டு நம்ம 55 இன்ச் உள்ள டிவி பார்க்க போகிறது வந்து சோனி பிராவியா உள்ளது தான். இதில் வந்து 4K ultra HD smart LED உள்ளது தான். இதில் வந்து கூகுள் டிவி மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஸ்டைல் பார்த்தோன்னா வந்து இதில் 3 ஸ்டைலு வருது. ஃபஸ்ட்டு இதில் வந்து X7 4K Google சீரிஸோட ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தோன்னா வந்து 53,990 ருபீஸு. அதுக்கப்புறம் X7 4L உள்ள கூகுள் சீரிஸோட அதோட ப்ரைஸ் வந்து 59,990 ருபீஸு. அதுக்கப்புறம் மூணாவது வந்து X64L Google series, இந்த இது வந்து ஆப்ஷன் அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம் கைஸ். இப்போ வந்து இதில் வந்து டிவியோட சைஸ் பார்க்கலாம். இதில் வந்து 55 இன்ச் மட்டும் கிடையாது, இதில் வந்து 43 இன்ச் உள்ளது டிவி ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தோன்னா வந்து 39,490 ருபீஸு. அதுக்கப்புறம் 65 இன்ச் உள்ள டிவி வந்து பார்த்தீங்கன்னா 72,990 ருபீஸ் தான். லாஸ்ட்டாக வந்து 50 இன்ச்சஸ் வந்து ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம் கைஸ். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த டிவி வாங்கணுன்னு வந்து பாக்ஸ் உள்ளார என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் என்ன வச்சுருக்காங்கன்னா இந்த ஸ்க்ரீன் சைஸு சொல்லியாச்சு, பிராண்டும் சொல்லியாச்சு. இப்போ வந்து என்னெல்லாம் அப்ளிகேஷன் இருக்குது இந்த டிவியில் உங்களுக்கு Netflix, Prime Video, ZEE5, Eros Now, Jio Cinema etcetera ஏகப்பட்ட அப்ளிகேஷன் இது வச்சுருக்காங்க. அது சேர்த்து வந்து டிஸ்பிளே டெக்னாலஜி வந்து LED type தான். ரிஃப்ரெஷ் ரேட் வந்து 60 Hz. Special features என்ன இருக்குது? Google TV, watch list, voice search, Google Play, Chromecast, அதே சேர்த்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ப்ரைம் எக்ஸட்ரா ஏகப்பட்ட இது ஃபீச்சர்ஸ் வச்சுருக்காங்க. மாடல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதே சேர்த்து வந்து உங்களுக்கு இன்க்ளூடட் காம்பவுண்ட் என்னெல்லாம் இருக்குன்னு டிவியில் 1 LED TV, அதே சேர்த்து ஒரு வாரண்டி கார்டு, ஒரே ஒரு AC power cord, 1 remote control, 1 table top ஸ்டாண்டும், ஒரு யூசர் மேனுவலும், 2 AA பேட்டரிஸும் கொடுக்காங்க. Okay, connectivity technology WiFi, USB, Ethernet, அதே சேர்த்து வந்து உங்கள் HDMI கொடுத்துருவாங்க. இப்போ டிவியோட பற்றி பார்க்கலாம். நம்ம இல்லை வந்து ரெசல்யூஷன் சொன்ன மாதிரி 4K ultra HD உள்ளதான். ரிஃப்ரெஷ் 60 Hz, 178 டிகிரியோட வைட் ஆங்கிள் உள்ளது, வியூவிங் ஆங்கிள். ஓகே, அது சேர்த்து வந்து connectivity 3 HDMI ports to connect set 2 box உள்ளதும் வச்சுருக்காங்க. அதே சேர்த்து வந்து Blu-ray பிளேயர்ஸாக, gaming console, 2 USB port to connect hardwares and other USB டிரைவர்ஸாக. Sound வந்து 20 வாட்ஸ் அவுட்புட் உள்ளது கொடுத்துருவாங்க. அதில் வந்து உங்களுக்கு ஓப்பன் பால் ஸ்பீக்கர்ஸும் அதே சைடு டோல்பை ஆடியோ இருக்குது, கிளியர் ஃபேஸ் உள்ளதும் இருக்குது. ஸோ smart TV ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் டிவி, அதை சேர்த்து வாட்ச் லிஸ்ட் ஏகப்பட்ட இது சொல்லியிருக்கேன், எக்ஸட்ரா நிறைய இருக்குது, செக் பண்ணிங்க. டிஸ்பிளே வந்து X1 4K processor உள்ள 4K HDR, live colour, 4K X Reality Pro, motion flow XR 100 உள்ள. ஓகே, வாரண்டி இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம். 1 year comprehensive warranty on the product provided by the brand from the date of the purchase. Okay guys, Okay guys, next 55 inch உள்ள டிவி வந்து ஏசர் 55 இன்ச் உள்ளதான். இதில் வந்து 4K ultra HD உள்ள ஸ்மார்ட் எல்இடி கூகுள் டிவி உள்ளது தான் இது. ஓகே, இப்போ இதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஸ்டைல் இல்லை, இதில் வந்து சைஸ் மட்டும் தான் கொடுத்துறாங்க. ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட சைஸ் இருக்குது, அதே சேர்த்து ப்ரைஸோட சேர்த்து தான். இப்போ வந்து 32 இன்ச்சோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதோட ப்ரைஸ் வந்து 11,990 rupees. Okay guys, அதுக்கப்புறம் 40 இன்ச் உள்ள சைஸ் பார்த்தோம்னா 17,990 rupees. 43 inch வந்து 24,990 rupees. 50 inch வந்து 27,990 rupees. 55 உள்ள இன்ச் வந்து இப்போ பார்க்குற உள்ள இதோட ப்ரைஸ் வந்து 32,990 rupees. அதுக்கப்புறம் இன்னும் பெருசாக ஆகணும்னா 65 இன்ச் உள்ளது வந்து 47,990 ருபீஸாக. அதுக்கப்புறம் 70 இன்ச் உள்ளது வந்து 59,990 ருபீஸாக. லாஸ்ட்டாக வந்து இந்தோட பிராண்ட்லேயே வந்து இருக்கிறது பெருசு வந்து 75 இன்ச் உள்ளது வந்து 79,990 rupees guys. Okay, இப்போ ஓகே, இதில் பார்த்தோன்னா வந்து இதில் உங்களுக்கு கம்பைன் டெலிவரி அண்ட் இன்ஸ்டாலேஷனும் இருக்குது இதில். ஓகே, இப்போ வந்து இந்த பாக்ஸ் உள்ள என்னெல்லாம் இருக்குன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து சப்போர்ட் இன்டர்நெட் சர்வீஸ் வந்து நான் பற்றி சொல்கிறேன். டிவியில் ஏகப்பட்ட டிவியில் அப்ளிகேஷன் வச்சுருக்காங்க இதை. இதில் வந்து Netflix, Prime Video, etcetera etcetera இது கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெசல்யூஷன் 4K, refresh rate வந்து 60 Hz, special features இதில் வந்து கூகுள் டிவி, டோல்பை விஷன் அட்மோஸ் உள்ளதான், 2 GB ரேமா, 16 GB ஸ்டோரேஜாக, 60 வாட் ஒரு high fidelity speakers, MEMC, dual band WiFi, 2-way Bluetooth, blue light reduction, intelligent frame stabilisation இன்ஜினும் இருக்குது. அதை சேர்த்து வந்து டைனாமிக் சிக்னல் கேலிபரேஷன் உள்ளதும் இருக்குது. இல்லை இன்னும் பார்த்தோன்னா வந்து டீட்டெயிலாக என்ன கொடுத்துறாங்க அது நீங்கள் செக் பண்ணிக்கலாம் கைஸ். அதுக்கப்புறம் மாடல் நம்பர் கொடுத்துறாங்க. இப்போ இன்ச்சோட சேர்த்து டிவியோட இன்ச்சு எத்தனை எந்த வருஷோட மாடல் நம்பர் அதை சேர்த்து ஒரே ஒரு கலர் மட்டும் தாங்க, பிளாக் கலர் மட்டும். இப்போ வந்து இதில் என்னெல்லாம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு LED TV சொன்னேன், ஒரு ரிமோட்டு, ஒரு யூசர் மேனுவல், ஒரு டேபிள் டாப் ஸ்டாண்டும், அதை சேர்த்து 4 ஸ்க்ரூ உள்ளது. ஓகே, இப்போ இந்த டிவி பற்றி இன்னும் பார்க்கலாம். நமக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா டீட்டெயில் கொடுத்துறான்னு சொன்ன மாதிரி 4K உள்ளதான், 60 Hz, 178 degree wide viewing angle, connectivity dual band WiFi இருக்குது, 2-way Bluetooth சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் HDMI ports உள்ளதும் சொல்லியாச்சு. இதில் வந்து எந்த இதெல்லாம் கனெக்டாக செக் பண்ணிங்க கைஸ். அதுக்கப்புறம் சவுண்டு இது சொல்லியாச்சு, 65 வாட்ஸ் உள்ள அவுட்புட்டாக எந்த டைப் உள்ளதும் சொல்லியாச்சு. இதில் ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸும் இருக்குது. அதை சேர்த்து டிஸ்பிளே வந்து இதில் வந்து சொன்ன மாதிரி ஏகப்பட்ட டிஸ்பிளே ஒரு டீட்டெயில் கொடுத்தாலும் செக் பண்ணிங்க. வேரண்டி வந்து ரொம்ப முக்கியம். 1 year comprehensive warranty provided by the manufacturer from the date of the purchase. Okay guys. Okay, next உள்ள நம்ம டிவி பார்க்க போகிறது வந்து OnePlus உள்ள 55 இன்ச் உள்ள U series 4K LED smart TV உள்ள ஆண்ட்ராய்டு உள்ளதான் இது. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து ஸ்டைல் இல்லை, இதில் வந்து சைஸ் ரெண்டு உள்ள சைஸ் கொடுத்தாங்க. ஒன்று வந்து 55 இன்ச் உள்ளதான் இப்போ பார்க்குறோம். அதோட ப்ரைஸ் உள்ள வந்து 37,999 rupees உள்ளதான். இன்னொன்று வந்து 65 இன்ச் உள்ள டிவி இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து 56,999 rupees guys. Okay, இப்போ வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு கம்பைன் டெலிவரி அதை சேர்த்து இன்ஸ்டாலேஷன் கூட வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இந்த டிவி பற்றி வந்து இதில் சைஸ் நான் சொல்லியாச்சு, பிராண்டு சொல்லியாச்சு. இதில் வந்து சப்போர்ட் இன்டர்நெட் சர்வீஸ் வந்து ஆக்சிஜன் ப்ளே உள்ளதான். அதே சேர்த்து வந்து ஈரோஸ் now கூட வச்சுருக்காங்க. ஓகே, ரெண்டு உள்ளதான். அதை சேர்த்து டிஸ்பிளே டெக்னாலஜி, ப்ரொடக்ஷன் டைமென்ஷன், அதை சேர்த்து 4K உள்ளதா. ரெசல்யூஷன், ரிஃப்ரெஷ் ரேட் வந்து 60 ஹெர்ட்ஸ் உள்ளதா. ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன வச்சுருக்காங்க இந்த டிவியில்? காமா இன்ஜின் உள்ளதாக இருக்குது. அதே சேர்த்து வந்து Google Assistant, OnePlus Connect 2.0, Oxygen Play 2.0, data saver plus, supported apps வந்து என்ன app? Netflix, YouTube, Prime Video, Hotstar, Sony Liv, Hungame, அதே சேர்த்து ஜியோ சினிமா, ZEE5, Eros Now, அதே சேர்த்து Oxygen Play. Okay guys, model name, அதே சேர்த்து இன்க்ளூடட் என்ன சொன்ன மாதிரி ஒரு ரிமோட்டு, ஒரு ஏசி கோட், பவர் கோட், அதே சேர்த்து one AV in adapter, one set stand, one user manual. Okay, இப்போ இன்னும் இந்த டிவி பற்றி இன்னும் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வந்து டீட்டெயிலாக நீங்கள் வந்து இதிலே செக் பண்ணிக்கலாம். இல்லை ரெசல்யூஷன் 4K சொன்னால் ஹெச்டி உள்ளதான். அது சேர்த்து கனெக்டிவிட்டி 3 HDMI போர்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து பார்த்தோன்னா வந்து டிவியோட சவுண்ட் வந்து 30 வாட்ஸ் அவுட்புட் உள்ளதான் இருக்குது. ஓகே, இதிலே வந்து smart TV உள்ள ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் டிவி 10 உள்ளதான். Hands free voice control with speaker now, Google Assistant இருக்குது, OnePlus Control 2.0, Oxygen Play 2.0, data saver, kids மோடும் game mode கூட வச்சுருக்காங்க. டிஸ்பிளே வந்து 1 பில்லியன் கலர்ஸ் உள்ளது. கேமா எனர்ஜி இருக்குது உங்களுக்கு. HDR10+ certificate உள்ளதான். HDR10 அதே சேர்த்து HLG உள்ளதான். MEMC bezel-less design பண்ணியிருக்காங்க. 95.3% உள்ள ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ உள்ளதான். வாரண்டி வந்து 1 இயர் உள்ள காம்ப்ரமைஸ் இது வச்சுருக்காங்க. Okay guys, so next உள்ள நம்ம பார்ப்போம் வந்து ஷாமி உள்ள 55 இன்ச் உள்ள X 4K Dolby Vision சீரீஸாக இல்லை வந்து ஷாமி எக்ஸ் சீரீஸ் கூட சொல்லலாம் இது. ஓகே, இல்லை வந்து பார்த்தோன்னா வந்து ஸ்டைலு வந்து இல்லை வந்து எக்ஸ் சீரீஸ் கூகுள் சீரீஸ் உள்ள தான் பார்த்துருக்கோம். அதோட ப்ரைஸ் வந்து 37,999 ருபீஸ். இன்னொன்று வந்து எக்ஸ் ப்ரோ கூகுள் சீரீஸ், இதோட ப்ரைஸ் வந்து 47,999 ருபீஸ். பாக்கி உள்ளது பார்த்தோன்னா வந்து எக்ஸ் சீரீஸ் வந்து பார்த்தாலும் வந்து கரண்ட்லி அன்அவைலபிள் காட்டுது இதில். ஓகே, நீங்கள் செக் பண்ணி அவைலபிளாக இருந்துச்சுன்னா. பாக்கி இதில் வந்து நெக்ஸ்ட் வந்து 4A Pro series, 5 Pro series, 5A series, Google series, Horizon edition, அது சேர்த்து 4A series. இந்த இதெல்லாம் வந்து ஆப்ஷன் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் செக் பண்ணுங்க கைஸ். அதுக்கப்புறம் வந்து சைஸ் வந்து இதில் வந்து 55 இன்ச் உள்ளது தான் இது ப்ரைஸ் சொல்லியாச்சு. 50 இன்ச்சோட ப்ரைஸ் வந்து 33,999 ருபீஸ். 32 இன்ச் உள்ளது வந்து அது ப்ளஸ் 40 இன்ச், 43 இன்ச் உள்ளது. இந்த மூணு இதுவும் உள்ளது வந்து இதுக்கு வந்து ஆப்ஷன் அவைலபிள் இருந்துச்சுன்னா இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து கம்பைன் டெலிவரி அதை சேர்த்து இன்ஸ்டால்மெண்ட்ஸ் சேம் கொடுத்துருவாங்க. இப்போ பாக்ஸ் உள்ள என்ன இருக்குன்னா வந்து இதில் வந்து சைஸு சொல்லி வச்சா அதை சேர்த்து வந்து ஸ்க்ரீன் சைஸ் உள்ளதான், பிராண்டு வந்து ஷாமி உள்ளதான், சப்போர்ட்டட் இன்டர்நெட் சர்வீஸ் என்னெல்லாம் சர்வீஸ் வச்சேன், Amazon Prime Video, live TV, PatchWall, Play Store, PatchWall plus Netflix, YouTube, user manual, TV manager, gallery, YouTube Music, அதை சேர்த்து கேஸ் மீடியா பிளேயர், டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரும். இன்னும் நீங்கள் செக் பண்ணணுன்னா வந்து இல்லை நீங்கள் செக் பண்ணலாம் guys. Okay, display technology LED உள்ளதான், ப்ராடக்ட் டைமென்ஷனாக resolution 4K, refresh rate 60 hertz, ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தோன்னா வந்து 4K Dolby vision, அதே சேர்த்து வந்து high Google, Google TV, HDR10 HLG உள்ளதும், ஒயிட் கலர் உள்ளதும் கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா பேட்ச்வல், பேட்ச்வல் ப்ளஸ் சொல்லியிருக்கேன், எக்ஸட்ரா எக்ஸட்ரா வரும். இன்னும் டீட்டெயில் செக் பண்ணால் நீங்கள் செக் பண்ணியாங்க சி மோடில். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாடர்ன் நேமாக இன்க்ளூடு காம்பவுண்ட் சொன்ன மாதிரி இதில் வந்து 2 table stand along with screws தான், 1 user manual, 1 warranty card, 1 remote card, 2 AAA battery உள்ளதான். இன்னும் இதில் வந்து இந்த டிவி பற்றி டீட்டெயிலாக தெரியணும்னா ரெசல்யூஷன் 4K HD, அதுக்கப்புறம் வந்து இதில் ரிஃப்ரெஷ் ரேட் வந்து 68, viewing angle 178 viewing angle தான் இதோட டிகிரி உள்ளது. கனெக்டிவிட்டி வந்து dual band WiFi, 3 HDMI, 2 USB port, optical port, AV port, Ethernet port, 3.5 mm உள்ள ஜாக்கும். சவுண்டு வந்து பார்த்தோன்னா வந்து 30 வாட்ஸ் அவுட்புட் உள்ளதான் இருக்குது. DTS X உள்ளதான், DTS virtual X இருக்குது. அதே சேர்த்து வந்து smart TV ஃபீச்சர்ஸ் வந்து Google TV built in WiFi, Chromecast built in, 2 GB RAM, 8 GB ROM. Support application வந்து அப்ளிகேஷனில் கொடுத்தா செக் பண்ணிங்க கைஸ். அதுக்கப்புறம் வந்து டிஸ்பிளே 4K Dolby HDR10 HLG. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு relative flow MEMC vivid picture engine, white colour gamut, DCI P3 94% உள்ளதான். அதுக்கே சேர்த்து வந்து 1 இயர் வாரண்டி கூட கொடுத்துருவாங்க. Okay guys, 1 year warranty on ப்ராடக்டாக, அதே சேர்த்து வந்து 2 இயர் வாரண்டி ஆன் பேனலுக்கு. ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க 55 இன்ச் உள்ள 4K smart TV பற்றி நான் சொல்லியிருக்கோம். நான் இதோட லிங்க்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா கைஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் ஃபாலோ பண்ணுங்க கைஸ். அன்டில் சனி முகமது ஓஎஸ். Bye guys.